வணக்கம் நண்பர்களே, நமது சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் வழங்கக்கூடிய அடுத்த காசி, கயா, அயோத்தி, allagabad திரிவேணி சங்கமம் அந்த யாத்திரை வரும் 2026 ஜனவரி மாதம் 26ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. அது பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஆமாம் நண்பர்களே, நமது சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் வழங்கக்கூடிய இந்த மாதந்தோறும் அல்லது 2 மாதங்களுக்கு ஒரு முறை செல்லக்கூடிய இந்த காசி, கயா, புத்தகயா, allagabad என்று அழைக்கக்கூடிய அந்த திரிவேணி சங்கமம் மற்றும் அயோத்தி ராமர் கோவில் இந்த ஊர்கள் அடங்கிய அந்த 8 நாள் சுற்றுலா மீண்டும் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. ஆம், இந்த சுற்றுலா தொடங்கக்கூடிய நாள் 2026 ஜனவரி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை. அதே போல நிறைவடையும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா 2026 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி சென்னை பெரம்பூரில் தொடங்கி சென்னை பெரம்பூரில் நிறைவடையும். காசியில் 2 நாள், கயாவில் 1 நாள், அயோத்தி ராமர் கோவிலில் 1 நாள், இறுதியாக allagabad திரிவேணி சங்கமத்தில் 1 நாள். ஆக இந்த நாட்களில் நீங்கள் தங்குவதற்கு 3 பேர்களுக்கு ஒரு அறை வீதம் ஏசி அல்லாத அறைகள் வழங்கப்படும். காரணம் என்னன்னா, இது ஒரு சிக்கனமாக செல்லும் பயணம். மற்றபடி இந்த சுற்றுலாவில் போக வர தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் வந்துடும். ட்ரெயின் பயணம் நீங்களாக மற்ற தங்கும் இடங்களில் 3 வேளை தென்னிந்திய சைவ உணவு வழங்கப்படும். உங்களை காசியில இருந்து allagabad, அயோத்தி, கயா போன்ற இடங்களுக்கு பஸ்ஸில் கூட்டிட்டு போகிறதும் எங்கள் பொறுப்பு தான். ஆனால் அங்கே இறங்கின பிறகு லோக்கல் ஆட்டோ, படகு இந்த மாதிரி செலவுகள் தனித்தனியாக அவரவரை சார்ந்தது. இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா ரூபாய் 14,100, 15,300. அதாவது 3 பேர்களுக்கு ஒரு அறை வீதம், ரூம் வீதம் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நபர் ஒருவருக்கு 14,100. இல்லை சார், நாங்கள் கணவன் மனைவியாக வர்றோம், எங்களுக்கு 2 பேருக்கு ஒரு தனி ரூம் வேணும் அப்படி கேட்பவர்களுக்கு ரூபாய் 15,300. இதற்கான முன்பணம் ரூபாய் 7,000. மீதமுள்ள பணமானது சுற்றுலா கிளம்புவதற்கு 10 நாளுக்கு இருக்கும்போது நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். இந்த சுற்றுலாவுக்கான புறப்படும் ரயிலானது பெங்களூரிலிருந்து சென்னை பெரம்பூர் வழியாக வடக்கு நோக்கி செல்வதால் பெங்களூர்ல இருந்து பெரம்பூர் வரை இடையில எங்கெங்க நிற்கிதோ அங்கங்கே நீங்கள் ஏறி கொள்வதற்கேற்ப டிக்கெட் எடுத்து தரப்படும். அதே போல இந்த சுற்றுலா முடிந்து திரும்பி வரும்போது நாம் வரக்கூடிய அந்த ட்ரெயினானது காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் வர்றதுனால அது கன்னியாகுமரி வரைக்கும் திருப்பி வருது. ஸோ அதனால திருப்பி வரும்போது சென்னையில் உள்ள பெரம்பூர் மட்டுமல்லாது அதன் பிறகு வரக்கூடிய காஞ்சிபுரம், விழுப்புரம், மயிலாடுதுறை, சிதம்பரம், கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, அதேபோல் திண்டுக்கல், மதுரை, அப்புறம் விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில் வரைக்கும் நீங்கள் ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு தரப்படும். அதற்கு கூடுதலாக ஒரு 150 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். காரணம் என்னென்னா, இது தேர்ட் ஏசி அல்லது தேர்ட் எக்கானமிக்குள்ள ட்ரெயின் டிக்கெட்டுங்கிறத மறந்துடாதீங்க. எனவே நண்பர்களே, இந்த காசி, allagabad, அயோத்தி, கயா இந்த சிக்கன சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் உடனடியாக கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களது இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். இது பற்றிய அறிவிப்பை நமது ட்ரிப்கார்ட் 360 அப்படிங்கிற அப்ளிகேஷன்ல போய் நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.